அன்பு உறவுகளுக்கு வணக்கம். திருஹൃதய ஆண்டவர் மார்கரெட் மேரி அலகாக் அப்படிங்கிற அருட்சகோதரிக்கு காட்சி கொடுத்தாருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த அருட்சகோதரி நான்கு சுவர்களுக்குள் அடைபட்ட ஒரு துறவு மடத்துல தான் வாழ்ந்தாங்க. ஆனா இருதய ஆண்டவருடைய அன்பை மேலும் பரவச் செய்ய உனக்கு ஒரு உதவியாளரை அனுப்புவேன்னு இயேசு சொன்னார். ஆனா அவரும் ஜெயிலுக்கு போனவரா இருந்துட்டார். யார் அவரு? எதுக்கு ஜெயிலுக்கு போனாரு? இருதய ஆண்டவருடைய அன்பை பரவ அவர் என்ன செய்தாரு? அவருக்கு யாரு உதவி செய்தா? போன்ற முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் பதிலாகத்தான் இந்த காணொளி உங்களுக்கு வருகிறது. இருதய ஆண்டவருடைய பக்தியை யாரெல்லாம் பரவச் செய்கிறார்களோ அவருடைய பெயர்களை என் இதயத்தில் பொறித்து வைப்பேன், அது ஒருபோதும் அழியாது என்று திருஹൃதய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த காணொளியை காண்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு லைக், கமெண்ட், ஷேர் செய்து மற்றவர்களும் இருதய ஆண்டவருடைய பக்தியை அறிந்து கொள்ளவும் ஆசீர்வரவும் உதவி செய்ய உங்களை அன்போட கேட்டுக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இருதய ஆண்டவருடைய அன்புல புனிதர்களும் திருச்சபையும் எப்படி பயணித்தாங்க, எப்படி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொளி தொடர்ல பார்க்கிறோம். இது ஒரு ஜெபத்தொடர், ஜெப மாரத்தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வெளிவரது. இன்றைக்கு இரண்டாவது வாரம். உங்களை அன்போட வரவேற்கிறேன். இருதய ஆண்டவர் காட்சி கொடுத்தது பாரேலே மோனியால் அப்படிங்கிற ஒரு ஊர்ல. அந்த ஊர்ல இருந்த துறவு மடத்துல மார்கரெட் மேரி அலகாக் இருக்கிறாங்க. ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்றாவது வருஷம் முதல் முறையா காட்சி கொடுக்கிறாரு. அடிக்கடி சின்ன சின்னதா நிறைய இருந்தாலுமே நான்கு காட்சிகளை வந்து பெரிய காட்சிகள், கிரேட் அப்பாரிஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இப்ப திருஹൃதய ஆண்டவர் காட்சி கொடுத்த பிறகு அதை யார்ட்டையாச்சும் சொல்லணும் தானே, சொல்லாம எப்படி இருக்க முடியும் அவங்களால? அது ஒரு அருட்சகோதரியா இருக்கிறவங்க தன்னுடைய தலைமை சகோதரிகிட்ட போய் சொல்லவும் போய் சொன்னாங்க. ஆனா நம்ம தலைமை சகோதரி அவ்வளவு எளிதில்லை அதை எடுத்துக்கல. இப்ப நீங்களே யோசித்து பாருங்களேன், திடீர்னு ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து, இல்லை நாளைக்கு உங்க மகனோ மகளோ உங்க தம்பியோ தங்கச்சியோ திடீர்னு வந்து, நேற்று ராத்திரி நான் நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இயேசு எனக்கு காட்சி கொடுத்தாருன்னு சொன்னா உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நம்புவீங்களா? இல்லை சந்தேகமா பார்ப்பீங்களா? அல்லது அடிக்கடி இயேசு காட்சி கொடுத்தாருன்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்? அப்படித்தான் மார்கரெட் மேரிக்கு நடந்தது. தலைமை சகோதரி முதல்ல கண்டுக்கல, பிறகு சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. கூட இருக்கிற சகோதரிக்கும் தகவல் தெரிய வருது, அவர்களும் சந்தேகமா பார்க்கறாங்க. சந்தேகங்கிறது ஒரு கட்டத்துல மார்கரெட் மேரிக்கு எதுவும் மனநிலை சரியில்லையா, எதையும் பார்த்து பயந்துட்டாளா அப்படிங்கிற லெவல்ல போயிருச்சு. தனிப்பட்ட முறையில அங்கனங்கன்னு அப்படி பேசினவங்க காதுபடவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப மார்கரெட் மேரிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இயேசு வேற சொல்லிட்டாரு, நீ போய் இந்த நற்செய்தியை எல்லாருக்கும் பரவ செய்ய, இரு திருஹൃதய அன்பு எல்லாருக்கும் தெரியணும், நான் உன்னையே திருத்தூதரா தேர்ந்துக்கிட்டேன் எல்லாம் சொல்றாரு. ஆனா எப்படி போக முடியும்? கான்வெண்ட்டை விட்டு வெளியில போக முடியாது. அப்ப மனம் கஷ்டப்பட்டு துயரப்படும் பொழுதுதான் அந்த நான்காவது காட்சி கூட வரும். கவலைப்படாத, விடாமுயற்சியை அப்படியே இரு, விட்டுறாதேன்னு சொல்லுவார் இயேசு.
இப்போ அந்த கஷ்டத்துல இருக்கிற அந்த காலகட்டத்துல தான் என்ன செய்யறதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலையில தான் பாரேலே மோனியாளுக்கு புதிதா ஒரு பங்கு தந்தை வர்றாரு. அது இயேசு சபை நடத்துற பங்கு. அந்த மடத்துக்கு தலைமை தந்தையா வந்த ஒரு பெயர் தான் கிளவுதே லா கொலம்பியாரே. வெறும் முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞர். அப்ப அந்த துறவு மடத்துக்கு தலைமை தந்தையா வந்த கிளவுதே பங்கையும் பார்த்துக்கிறாரு. இந்த மடத்துல போய் அருட்சகோதரரை சந்திக்கிறாரு, திருப்பலி வைக்க போறாரு. அந்த மடத்துல இருந்த அருட்சகோதரிகளுக்கு ஆன்மீக வழிகாட்டியாகவும் ஒப்புரவு அருட்சாதனம் கேட்கக்கூடிய தந்தையாகவும் பொறுப்பெடுக்கிறார். ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கும் பொழுது ஆன்ம வழிகாட்டுதலுக்காக வந்தவர் மார்கரெட் மேரி. அவர் தன் உள்ளத்தில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்றார். இயேசு காட்சி கொடுத்தது, அவர் கேட்டது, அந்த இதயத்தில் இருந்த முள்முடி, அந்த இதயம் பற்றி எரிந்தது, இதயத்தில் இருந்த அன்பு, இயேசுடைய ஏக்கம், துயரம், இயேசுவை புறக்கணித்தது மக்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. இப்ப மற்றவங்களை போல கிளவுதேலா கொலம்பியாரே மார்கரெட் மேரியை சந்தேகப்படலை, காது கொடுத்து கேட்கிறாரு, ஜெபிக்கிறாரு, ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கிறார். நம்ம விவிலியத்துல பார்க்கிறோம், திருத்தூதர் பணிகள்ல சவுல் குதிரையிலே போகிற பொழுது இயேசு தடுத்தாட்கொள்கிற நிகழ்ச்சியை பார்க்கிறோமே. அவர் கீழே விழுகிறார், கண் பார்வை போகிறது, அந்த குரல் கேட்கிறது, நீ துன்புறுத்தும் இயேசு நான் தான் அப்படின்னும். அவருக்கு எவ்வளவு குழப்படி இருந்திருக்கும். திடீர்னு கண்ணு தெரியல, நான் கிறிஸ்தவ மக்களை தான் கொன்னுகிட்டு இருக்கிறேன், யாரோ ஒருத்தர் நீ துன்புறுத்துற இயேசு நான்கிறாரு, அவர் எப்ப நான் துன்புறுத்தினேன், எவ்வளவு கேள்விகள் இருக்கும். ஆனா இயேசு என்ன சொன்னாரு? நீ தமஸ்கு போ, அங்கே உனக்கு தெரியும். அங்கே போறாரு, அனனியாட்ட போறாரு. அந்த அனனியா அப்படிங்கிற ஒரு வழிகாட்டி தான் இந்த காட்சியை புரிந்து கொள்ளவும், யான் பார்வை இல்லாம போச்சு, அந்த மீண்டும் பார்வை பெற்று புது பார்வை பெற வேண்டும், நீ மக்களை துன்புறுத்தினா அது இயேசுவை எப்படி பாதிக்குது, எல்லாம் ஒரு ஓருடல் போன்ற பல்வேறு தகவல்களை சொல்லி ஆன்ம வழிகாட்டியாக ஆன்மாவை வழிநடத்தியவர், தயார்படுத்தியவர் அனனியா. அந்த ஆன்ம வழிகாட்டியாக அனனியா இருந்ததால் தான் நமக்கு புறவினத்து மக்களுக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்கக்கூடிய மிகச்சிறந்த திருத்துதராக பவுல் ஆக நமக்கு கிடைத்தார் பழைய சவுல். அதே போல இங்கே மார்கரெட் மேரி அலகாக்கு நல்ல ஆன்மீக வழிகாட்டியாக கிளவுதேலா கொலம்பியாரே இருந்தார். மார்கரெட்டுடைய தாழ்ச்சி, பொறுமை, ஜெப அனுபவம், அவர் பகிர்ந்து கொண்டது அனைத்தையும் உள்வாங்குகிறார். தூய ஆவியின் தூண்டுதலோடு அதை நம்புகிறார். இந்த திருஹൃதய பக்தியை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்ல, திருவிழாவை கொண்டாட வைக்க உடன்படுகிறார். ஆனாலும் கூட திருத்தந்தையிடம் எப்படி சொல்வது, நிறைய வேலைகள் இருக்கும், யார் வழியாக போவது, பல்வேறு குழப்பங்கள். ஆனால் திட்டமிடுவதற்கெல்லாம் அவருக்கு வாய்ப்பு இல்லை. மறு ஆண்டே அக்டோபர் மாதம், அதாவது ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் தான் இயேசு சொல்லுகிறார் திருவிழா கொண்டாட வேண்டும் என சொல்லி. மறு ஆண்டே அக்டோபர் மாதம் கிளவுதேலா கொலம்பியாருக்கு பணி மாறுதல் வந்து விடுகிறது. எங்கே பணிமாறுதல்? லண்டனுக்கு. இங்கிலாந்து நாடு முழுவதும் ஆங்கிலிக்கன் சர்ச் இருக்கிறது. அவர்கள் வத்திக்கானில் இருக்கிற திருத்தந்தையுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அந்த ஆங்கிலிக்கன் திருச்சபை இருக்கிற அந்த நாட்டிலே அரசர் இரண்டாம் சார்லஸ் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய சகோதரர் ஜேம்ஸ், அவர் யோர்க் அப்படிங்கிற ஒரு நகர்ல இருக்கிறார். ஆனா யோர்க் நகர்ல இருக்கிற அந்த ஜேம்ஸ் ஒரு கத்தோலிக்கர். அவருடைய மனைவி மேரி இத்தாலி நாட்டுக்காரங்க, அவங்களும் ஒரு கத்தோலிக்கர். இப்ப அவங்க அரசர்கிட்ட கேட்கிறாங்க, இரண்டாம் சார்ல்ஸ்ட, நாங்க கத்தோலிக்கரா இருக்கிறோம், எங்களுக்கு வழி நடத்துறதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு கத்தோலிக்க அருள் தந்தையை நாங்க கூப்பிட்டுக்கிறதுக்கு அனுமதி தாருங்க. என்னதான் நாடு முழுக்க ஆங்கிலிக்கன் சர்ச்சா இருந்தாலும், ஆங்கிலிக்கன் சமயத்தை பின்பற்றவங்களா இருந்தாலும், அரசருடைய தம்பில்ல அனுமதி கிடைக்கத்தானே செய்யும். அனுமதி கிடைக்குது. அந்த இடத்துக்குத்தான் கிளவுதேலா கொலம்பியாரே போறாரு. இப்ப அங்கே போய் மாகாண ஆளுநர் ஜேம்ஸ் அவங்களுக்கும் மனைவி மேரிக்கும் ஆன்ம வழிகாட்டியாக அரண்மனையில இருக்கிறாரு. அந்த அரண்மனையில சின்ன கோவிலும் கட்டியிருக்கிறாங்க. இப்ப அங்கே இருக்கும் பொழுது அந்த கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தி திருஹൃதய ஆண்டவருடைய அன்பை இவர் பரவச் செய்கிறார். இயேசு காட்சி கொடுத்தது, அவர் இதயத்தை திறந்து காட்டியது, அவர் வேதனைப்படுவது, அந்த வேதனையிலிருந்து வெளிவருவதற்காக ஆறுதல் பெறுவதற்காக மக்களை அழைப்பது, அருகிலே இருக்க சொல்வது, எல்லாவற்றையும் இவர் சொல்லுகிறார். இவர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருதய ஆண்டவருடைய அன்பையும் பக்தியும் பரப்ப பரப்ப சொல்ல சொல்ல அந்த அன்பு மேரியின் இதயத்திலும் பற்றி எரிகிறது. அவர் விசுவசிக்கிறார். திருஹൃதய ஆண்டவர் மீது அலாதியான அன்பு வைத்திருக்கிறார். ஆனால் இந்த நேரம் அங்கே ஒரு அரசியல் சிக்கல் வருகிறது. அது என்ன அரசியல் சிக்கல்? எப்படி இருந்தாலும் இரண்டாம் சார்லஸுக்கு பிறகு ஜேம்ஸ் தான் அரசராக வேண்டும் என்ற இரண்டாம் சார்ல்ஸுக்கு வாரிசு இல்லை. அப்ப எப்படியும் ஜேம்ஸ் தான் அரசராக வேண்டும். ஆனால் அரசர் சார்ல்ஸுடைய உள்ளத்தை கவருவதற்காக அங்கிருக்கிற ஒரு சிலர் இரண்டாம் சார்லஸிடம் பொய்யாக சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், அரசே, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே உங்களை கொன்றுவிட்டு ஜேம்ஸ் அரசராக வர தயாராக இருக்கிறார். அவர் கத்தோலிக்கர். எனவே கத்தோலிக்கர்கள் உங்களுக்கு மட்டும் எதிரியாக அல்ல, நம்முடைய ஆங்கிலே நம்முடைய ஆங்கிலிக்கன் சபைக்கும் ஆங்கிலிக்கன் மதத்துக்குமே எதிராக இருக்கிறார்கள். நீ யோசித்து பாருங்களே, இயேசுவுக்கு எதிராக என்ன குற்றம் சொன்னார்கள்? யூத மதத்தை அழிக்கப் போகிறார். இந்தியாவிலும் பாருங்கள், மதத்திற்கு எதிராக தூண்டிதான் பல்வேறு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல்தான் அன்றைய காலகட்டத்திலும் ஆங்கிலிக்கன் சமயத்தை அழிக்கப் போகிறார்கள். யாரு? இந்த கத்தோலிக்கர். எனவே கத்தோலிக்கர்களை நாம் ஒடுக்க வேண்டும்.
ஒடுக்குவதற்கான ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. எண்ணற்ற கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் அருள் தந்தையாக அங்கே இருந்து அங்கே ஆன்மீக காரியங்களை பார்த்து கொண்ட கிளவுதே லா கொலம்பியாரும் கைது செய்யப்படுகிறார். கிளவுதே லா கொலம்பியார் எங்கே சிறை வைத்திருந்தார்கள்? லண்டன் என்றாலே நினைவுக்கு உடனே வருவது லண்டன் பிரிட்ஜ், தேம்ஸ் நதி. அந்த தேம்ஸ் நதி ஓடுகிற அந்த இடத்துல லண்டன் பாலம் இருக்கிறது, லண்டன் பிரிட்ஜ். அந்த லண்டன் பிரிட்ஜில் இருந்து நாம் சென்றோமே என்றால் அதன் கரையிலே லண்டன் டவர் இருக்கிறது. அந்த லண்டன் டவரிலே அது பெரிய இடம், அதற்கு உள்ளே போன்றால் நம்முடைய கோகினூர் வைரத்தை வைரத்தை எல்லாம் பார்க்கலாம். உள்ளே ஒரு அருங்காட்சியகம் இப்பொழுது இருக்கிறது. அந்த இடத்தில் தான் லண்டன் டவர் இருக்கிறது. அது ஒரு கொடூர சிறைச்சாலை. நான் சென்று பார்த்திருக்கிறேன், கொடூர சிறைச்சாலை. அந்த கொடூர சிறைச்சாலையில் கிளவுதேலா கொலம்பியாரை கைது செய்து வைத்திருந்தார்கள். ஒரு மாதம் தான் இங்கே உள்ளே இருந்தார். ஆனால் உடல் வலுவையெல்லாம் இழந்து அவ்வளவு துயரப்பட்டு அங்கிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அங்கிருந்து மீண்டும் அவர் பாரிலே மோனியால் வந்து உயிர் துறந்தார். அவர் சாகும் பொழுது வயது வெறும் நாற்பத்தி ஒன்று தான். இப்ப இங்க இன்னும் ஒரு கேள்வி வருகிறது. மார்கரெட் மேரி அலகாக் அடைபட்ட மடத்துக்குள் இருக்கிறார். இருதய ஆண்டவருடைய பக்தியை பரவச் செய்வதற்காக ஆண்டவர் அனுப்பிய உண்மையான பணியாளர், நம்பிக்கையான நண்பர் நாற்பத்தி ஒரு வயதில் இறந்து விட்டார். எப்படி இந்த பக்தி பரவும்? எப்படி இருதய ஆண்டவருடைய அன்பு உலகுக்கு செல்லும்? அற்புதமாக கிளவுதேலா கொலம்பியாரை செய்திருந்தாரே, இருதய ஆண்டவருடைய பக்தியை அந்த அரண்மனையிலே அவர் பரவச் செய்திருந்தாரே. அந்த மேரி எதிர்காலத்தில் ஜேம்ஸ் அரசராகவும் வந்தார், அரசியாகவும் மேரி வந்தார். அந்த மேரி தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட பல்வேறு நபர்களிடம் இருதய ஆண்டவர் பக்தியை அவர் எடுத்து சென்றார். ஒரு அரசவையில் இருப்பதால், அரசகுமாரியாக இருப்பதால் அவருக்கு இருக்கிற திருச்சபையின் மட்டத்தில் மேல் மட்டத்திற்கும் அவர் எடுத்து சென்றார். இன்னும் அதிகமாக அப்போதைய திருத்தந்தை பனிரெண்டாம் இன்னசென்ட்டுக்கு திருஹൃதய ஆண்டவர் பக்தியை பற்றி கடிதம் எழுதி இந்த காட்சியை பற்றி சொல்லி ஒரு விழா எடுக்க வேண்டும் என்ற ஆண்டவருடைய வேண்டுகோளையும் அங்கே அவர் எடுத்து சென்றார். ஆக பாரேலை மோனியாலில் இருந்த அருட்சகோதரிக்கு கொடுக்கப்பட்ட அந்த காட்சி அவர் வழியாக கொலம்பியாரேக்கு வந்து கிளவுதேலா கொலம்பியாரே வழியாக அரண்மனையில் இருந்த மேரிக்கு சென்று அந்த அரசகுமாரி வழியாக திருச்சபையின் காதுகளுக்கும் சென்றது. சரி, திருஹൃதய ஆண்டவருடைய அன்பில் இன்னும் யாரெல்லாம் பங்கு பெற்றார்கள்? அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஐந்து மணிக்கு காணொளியிலே சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து திருஹൃதய ஆண்டவரின் பக்தியிலே தொடர்ந்து நிலைத்திருங்கள். மற்றவர்களுக்கும் பரவச் செய்யுங்கள். நீங்கள் திருஹൃதய ஆண்டவரின் பிள்ளைகளாய் அவருடைய வாக்குறுதிகளின்படி ஆசீர்வாதத்தை பெற நானும் ஜெபிக்கிறேன். இந்த காணொளியின் நிறைவிலே திருஹൃதய ஆண்டவருக்காக நான் எழுதிய பாடலின் சில வரிகள் மட்டும் வருகிறது. அதை கேட்டுவிட்டு அந்த திருஹൃதய ஆண்டவருடைய பாடலையும் நீங்கள் கேளுங்கள். திருஹൃதய ஆண்டவருடைய அந்த பாடல் மார்கரெட் மேரி அலகாக்குக்கும் திருஹൃதய ஆண்டவருக்கும் இடையே நடந்த உரையாடலும் இயேசு கொடுத்த வாக்குறுதியுமாக இருக்கிறது. அதை கேட்டு ஜெபியுங்கள். திருஹൃதய ஆண்டவர் அன்பில் நிலைத்திருங்கள். இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க திருஹൃதய ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவின் திரு இருதயமே, உடனிருக்கும் நல்லாயனே,
இயேசுவின் திரு இருதயமே, உடனிருக்கும் நல்லாயனே.
அன்பு நிறைந்த உன் இதயத்தை காயப்படுத்திய நான் பாடுகிறேன், மனமுருகித் தேடுகிறேன். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும்.